தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க திருத்தம் செய்ய இன்றும் நாளையும் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. SIR பணிகளுக்கு பிறகு தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் கடந்த 19ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அதில் 97 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். அவர்களில் 66 லட்சம் பேர் இடம் மாறி சென்றவர்களாக காட்டப்பட்டுள்ளனர். அவர்கள் வாக்காளர்களாக சேர்க்குவதற்கு ஜனவரி 18ஆம் தேதி வரை அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட பிறகு இதுவரை 1,68,825 படிவங்கள் பெயர் சேர்ப்புக்காக அளிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வரைவு பட்டியலில் பெயர் சேர்க்க திருத்தம் செய்ய 4 நாட்கள் சிறப்பு முகாம் நடைபெறும் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அறிவித்தார். அதன்படி இந்த சிறப்பு முகாம் முதல் கட்டமாக இன்றும் நாளையும் தமிழகம் முழுவதும் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் நடைபெறுகிறது. அதேபோல வருகின்ற ஜனவரி 3, 4 ஆகிய தேதிகளில் தமிழகம் முழுவதும் 75,000 வாக்குச்சாவடிகளில் சிறப்பு முகாம் நடைபெறவுள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம் பெறாதவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது.